Hi friends, welcome to top seven Tamil. நிறைய பேர் வந்து டெட் எக்ஸாம் பற்றி கேட்டிருந்தீங்க. டெட் எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு குட் நியூஸ் தான். டிஆர்பிலேருந்து டெட் எக்ஸாம் பற்றின அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப வந்து டெட் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். ஸோ படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எந்தெந்த ஜாப்பில் எவ்வளோ வேகன்சி இருக்குது, நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், எக்ஸாம் எப்போ வரும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன எக்ஸாம் வருது அப்படின்னா செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் எஸ்ஜிடி தான் வருது. இந்த எஸ்ஜிடினா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமில் பாஸ் ஆகிருப்பீங்களா, ஸோ அவங்களுக்கான எக்ஸாம் தான் இந்த எஸ்ஜிடி, சரிங்களா? இந்த எக்ஸாமுக்குரிய நோட்டிஃபிகேஷன் வந்து ஜனவரியில் வருது, எக்ஸாம் வந்து ஏப்ரலில் வருது, சரிங்களா? ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு வேகன்சிஸ் வந்து இருக்குது. இது வந்து நம்மளுக்கு வேகன்சி முன்னாடி இருந்ததை காட்டிலும் ஒரு இரநூறு வேகன்சி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு வேகன்சி இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். ஆல்ரெடி பாஸ் ஆனவங்க மறந்துடாமல் எக்ஸாம் எழுதுங்க, சரிங்களா? ஸோ அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா assistant professor in government arts and science college and colleges of education. இந்த போஸ்டிங்கில் வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ வருதுன்னா பிப்ரவரியில் வருது. மொத்தம் நாலாயிரம் வேகன்சிஸ் வந்து இருக்குது. எக்ஸாம் வந்து ஜூனில் வருது. அடுத்தது பார்த்திங்கன்னா டெட் எக்ஸாமு மெயினு நிறையா பேர் கேட்ட டெட் எக்ஸாம், சரிங்களா? ஸோ இந்த Tamil Nadu teacher eligibility test T N TET exam வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுமே வந்து இருக்குது. இந்த எக்ஸாமுக்குரிய நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தில் இருபத்தி நாலில் வருது. ஏப்ரலில் வந்து நோட்டிஃபிகேஷன் வருது. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜூலையில் வந்து வருது, சரிங்களா? ஸோ ஏப்ரலில் நோட்டிஃபிகேஷன், எக்ஸாம் வந்து ஜூலையில் வருது. இதில் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்கல. ஸோ பின்னாடி வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து எஸ்ஜிடியோட கண்டினியூ ஆகிறனால நம்மளுக்கு வேகன்சி வந்து பின்னாடி சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ஸ். இந்த ஜாப் வந்து மே மாதம் நோட்டிஃபிகேஷன் வருது. ஆகஸ்ட்டில் வந்து எக்ஸாம் வருது. நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து இரநூறு. அடுத்ததான் chief minister research fellowship C M R F. இந்த ஜாபில் வந்து நோட்டிஃபிகேஷன் ஜூனில் வருது. செப்டம்பரில் வந்து எக்ஸாம் வருது. நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது இருக்குது, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது எஸ்சிஆர்டி. ஸோ எஸ்சிஆர்டி அப்படின்றது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லும் டயட் அப்படின்னு வந்து ஃபாலோ பண்ணி அதில் வந்து நம்மளுக்கு கிளாஸ் எடுப்பாங்க, டிப்ளமோ கிளாஸ் மாதிரி. ஸோ அதுக்குரிய senior lecturers, lecturers, junior lecturers. So இவங்களுக்குரிய notification பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் வருது. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா டிசம்பரில் வருது, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது. ஸோ அது வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் நூற்றி முப்பத்தி ஒன்பது வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா assistant professor in government law colleges, assistant professor in pre law. So இந்த கோர்ஸுக்குரிய நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாமுக்குரிய நோட்டிஃபிகேஷன் வந்து நவம்பரில் வருது. எக்ஸாம் வந்து பிப்ரவரியில் வருது. நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து ஐம்பத்தாறு இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ மெயினாக கேட்டது வந்து இந்த TET paper one and paper two தான் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நம்மளுக்கு டிஆர்பியில் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நம்மளுக்கு ஏப்ரலில் தான் நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதுவுமே கேர்லெஸ்ஸாக இருக்காமல் இப்போ இருந்தே வந்து படிக்க ஆரம்பிங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டெட் எக்ஸாம் எழுதுறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.